அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி வியாழக்கிழமை, எப்பயும் சுண்டல் குழம்பு தானேங்க நான் வைப்பேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மாறுதலாக இருக்கட்டும்னு என் வீட்டுக்காரு, எப்போ பாரு சுண்டல் குழம்பு வைக்காத, இன்றைக்கி எனக்காண்டி எனக்கு பிடிச்ச வெண்டைக்காய் குழம்பு வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அதனால் நான் வெண்டைக்காய் குழம்பு, சவுச்சவுக்காய் கூட்டு, சாதம், கொத்தமல்லி துவையல், காலையில் தோசை, பணியாரம், அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி. வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க, அதனால் மிச்சம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாதமும் இந்த சவுச்சவுக்காய் கூட்டும் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பும் கொஞ்சோண்டு துவையல் எடுத்து வச்சு லைட்டாக குழம்பு ஊற்றி அந்த துவையலை லைட்டாக பிணைஞ்சு அந்த புளிக்குழம்போடு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே, தோழிகளே. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காம்பினேஷன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்சதுனால என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஒரு நாள் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு கொடுங்கம்மா ஒரு வாயின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இனிமேல் இதே மாதிரி வைங்க, குழம்பு வைக்கிறப்பெல்லாம் எனக்கு கொத்தமல்லி துவையல் அரைச்சி கொடுத்துருங்கம்மா, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு என் பசங்க சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி செஞ்சாச்சுங்க. செஞ்சு சாப்பிட்டோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. தேவாமிர்தமாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு தேவாமிர்தமாக இருந்துச்சா அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்கு ஒரு craft ஐடியா சொல்லலான்னு விரும்புகிறேங்க. வாங்க, அது எப்படின்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இந்த விக்ஸு டப்பாலாம் வந்து காலியாயிருங்க. அந்த விக்ஸு டப்பா காலியானோடனே நம்ம தூக்கி குப்பையில் போடுவோம், இல்லைன்னா எடைக்கு போடுவோம். அப்படி பண்ணாதீங்க இனிமேல். இனிமேல் என்ன செய்கிறீங்கன்னா, அந்த மேலே இருக்க அந்த ரேப்பரை வந்து கிழிச்சு எடுத்துருங்க. அந்த பேப்பர் மாதிரி இருக்கும், அதை கிழிச்சு எடுத்துட்டு அதுக்கு ஒரு ஷார்ப்னர் எடுத்துக்கோங்க. அந்த ஷார்ப்னரை வந்து அந்த விக்ஸு டப்பாக்குள்ளே வந்து ஃபெவிக்விக்கு இல்லைன்னா அனபாண்டு வச்சு அந்த ஷார்ப்னரை ஒட்டிட்டு அந்த ஷார்ப்னர் அளவுக்கு ஒரு சின்ன ஓட்டையை போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த பாக்ஸ்லேயும் ஒரு சின்ன ஓட்டையை போட்டுட்டு அதில் வந்து அந்த ஹோல் இருக்கும், ரெண்டு ஹோலும் சமமாக வச்சு போட்டதுக்கப்புறம் மேலே வந்து அதை வந்து மூடிடுங்க. அந்த மூடியை வச்சு மூடிட்டு நீங்கள் எப்பயும் போல் பெரிய பென்சில் எடுத்து அதில் வந்து சொருகி சீவிட்டு எடுத்திங்கன்னா உள்ளே அந்த குப்பையும் சேர்ந்துரும், நம்மளுக்கு ஷார்ப்னரும் அழகாக சீவி அழகாக வெளியே வந்துடும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு ஐடியா வந்து அவங்களும் சீவி பார்த்துட்டு அந்த குப்பையை வந்து நம்ம வீட்டில் இருக்க டஸ்ட்பின்லேயும் போட்டுக்கலாம், ஸ்கூலில் இருக்க டஸ்ட்பின்லேயும் போட்டுக்கிறலாம். இந்த ஐடியாவை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது ஈஸியான மெத்தடு. இது வந்து அவங்களும் ஒரு செஞ்ச திருப்தி இருக்கும். நம்மளும் ஒரு ஐடியா பண்ணி ஒரு காசே இல்லாமல் நம்ம கடையில் போய் அழகழகாக வந்து வாங்கிட்டு வருவோம் ஷார்ப்னரு. இதை வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஒரு கிராஃப்ட்டு பண்ண ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் சொல்லிக் கொடுத்த ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களும் சந்தோஷமாக செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த மூடியில் உள்ள பேப்பரை நீங்கள் பிரிச்சிங்களா, அதுக்கு மேலே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி ஸ்டோனு, குட்டி குட்டி பொம்மை இதெல்லாம் ஒட்டி அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா கடையில் வாங்கின மாதிரி அப்படியே சின்ன ஷார்ப்னர் ரெடி ஆயிரும். அது வந்து பொம்மை ஷார்ப்னர் மாதிரி ரெடி ஆயிரும். நம்ம கடையில் போய் விதவிதமாக வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரை பண்ணி கொடுங்க, அவங்களும் விருப்பத்தோடு வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. கடையில் வந்து இந்த பேப்பர் ஸ்டிக்கர், பொம்மையிலே பேப்பர் ஸ்டிக்கர்லாம் இருக்கும், அதையும் அதில் வச்சு ஒட்டிக்கலாம். வாரத்தில் நம்ம அஞ்சு நாளில் ஒரு ஒரு நாள் கருவேப்பிலை துவையல், ஒரு நாள் கொத்தமல்லி துவையல், ஒரு நாள் புதினா துவையல், இந்த மாதிரி நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.